தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்த குரல் பதிவில் மிக தெளிவான ஒரு கருத்து ஒன்று பதிவு பண்ணியிருப்பாருங்க. அதாவது இனி வரும் காலங்களில் நாம் தமிழ் கட்சியில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் யாருக்குமே எழுந்துவிடக்கூடாது. அதே போல் மற்ற கட்சிகளுமே வந்து இதை பற்றி ஒரு கேள்வி எழுப்பிவிடக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து அனைவரும் வந்து செயல்பட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேண்டுகோள் மாதிரி தான் வந்து அந்த குரல் பதிவு அப்படிங்கிறது அமைந்திருக்கும். ஸோ இன்றைய தினம் வந்து தம்பிமார்கள் அதை பூர்த்தி பண்ணியிருக்கார்களா அப்படின்னு பார்த்தோம்னா மிக அற்புதமாக முடித்து காமித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலுமே வந்து முக்கிய பொறுப்பில் வந்து ஒருவர் வந்து தலைமை ஏற்று ஒரு ஒரு முக்கிய பங்கு வகித்து இன்றைய தினம் வந்து வழிநடத்தி சென்றிருக்கிறாங்க. பார்க்க முடிந்தது. அனைத்து தரப்பு மக்களுமே வந்து மிக எழுச்சியாக வந்து இங்கே வந்து கலந்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இன்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் மக்கள் பணி தொடரட்டும் வெல்லட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாழ்த்து மடல் ஒன்று வந்து தம்பிகளுக்கு அனுப்பியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறதையும் ஒரு முறை நான் வாசிச்சிடுறேன். ஏன்னா இருக்கின்ற அத்தனை மாவட்டங்களுமே வந்து இன்னைக்கு பெருந்திரளாக மக்கள் கூட்டம் வந்திருக்காங்க. வெறும் நான்கு ஆடியோக்களை வைத்துக் கொண்டு பதினைந்து வருடமாக கட்டி எழுப்பிய இந்த கோட்டையை வந்து சரித்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தவறான ஒரு மனக்கணக்கு போட்டுட்டாங்க. ஸோ இந்த ஒரு ஆடியோக்கள் எதுவுமே வந்து நாம் தமிழ் கட்சியை பாதிக்கவில்லை அப்படிங்கிறது இந்த கூட்டம் வந்து நமக்கு மீண்டும் வந்து காமிக்குதுங்க. வெறும் தனிப்பட்ட நபர்கள் தனிப்பட்ட நபர்களோடு பேசிக்கொண்ட ஆடியோக்கள் அதுவும் பார்த்தோம் அப்படின்னா வாட்ஸ்அப் மெசேஜ் மாதிரி தான் அதிகமாக இருக்கிறது. ஏன்னா வந்து அண்ணன் சீமான் அவர்களிடம் வந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து பல காணொலியில் வந்து பதிவு பண்ணி வச்சுக்கிட்டாரு, ஆடியோ பதிவு பண்ணி வச்சுக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு எழுப்பப்பட்ட நிலையில இன்றைய தினமான சாட்டை துரைமுருகன் அவர்களுமே அதற்கான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. இப்படி என்னதான் கொடுத்தாலுமே வந்து இதெல்லாம் வந்து அவங்க வந்து ரீடேக் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து டெலிட் பண்ணது, அதுக்கப்புறம் எடுத்தது போனது, அதாவது வந்து தொடர்ச்சியாக வந்து நம்ம பேசி கொண்டு வரும்பொழுதே வந்து கால் ரெக்கார்டு ஆட்டோமேட்டிக் ரெக்கார்டு ஆகிட்டு இருக்கும். அது தொடர்ச்சியாக அவரும் டெலிட் பண்ணிட்டே கூட இருந்திருக்கலாம். இதையெல்லாம் வந்து ரீசேவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருந்தாரு. ஸோ இனிமே எதுவாக இருந்தாலும் தனிநபர்களுடைய மொபைலில் இருந்து அங்கே என்னென்னலாம் பேசிகிட்டு இருந்தாங்க, தன்னோட நண்பர்களோடு உறவுகளோடு பேசிக்கொண்ட காணொலிகளாக இருக்கட்டும், வீடியோக்களாக இருக்கட்டும், வாட்ஸ்அப் மெசேஜாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே எடுத்து ஒவ்வொரு மொபைலும் எடுத்து போட்டோம்னா இங்கே தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை நபர்களிடமே வந்து பல விடயங்களை வந்து வெளியே கொண்டு வரலாம். தனிப்பட்ட ரீதியான எந்த ஒரு ஆடியோக்களுமே வந்து இங்கே வந்து ரொம்பவே அயோக்கியத்தனமான ஒரு அப்பட்டமான ஒரு செயல் தான். அதை எடுத்து பொது வெளியில் போடுவது அப்படிங்கிறது கேடுகெட்ட ஒரு செயலாக தான் நான் பார்க்குறேன். ஸோ அதை ஓரங்கட்டி விடுவோமே, அது எதையுமே நாம் தமிழ் கட்சி பாதிக்கவில்லை அப்படிங்கிறது இந்த கூட்டம் நமக்கு காமிக்குதுங்க. இங்கே அண்ணன் சீமான் அவர்கள் என்ன வாழ்த்து மடலில் எழுதியிருந்தாரு, என்ன சொல்ல வர்றாரு அப்படிங்கிறத ஒரு முறை வாசிக்கிறேன், அப்படியே கவனிங்க. சட்ட ஒழுங்கு சீர்கேடு மற்றும் மின்கட்டண உயர்வை கண்டித்து மாவட்ட த தலைநகரங்களில் நாம் தமிழர் கட்சி நடத்திய ஆர்ப்பாட்டங்கள் வெல்லட்டும் அப்படிங்கிற மாதிரி தலைப்பு கொடுத்து, தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக அதிகரித்து வரும் கொலை, கொள்ளை, கள்ளச்சாராய விற்பனை, போதைப் பொருட்கள் புழக்கம், பாலியல் வன்கொடுமைகள், சாதிய மோதல்கள், வன்முறை தாக்குதல்கள், கூலிப்படை கலாச்சாரம், கருத்துரிமைக்கு எதிரான அரசின் அடக்குமுறைகள் ஆகியவற்றால் முற்று முழுவதுமாக சீரழிந்து போயுள்ள சட்ட ஒழுங்கை காக்க தவறியதை கண்டித்தும் திமுக ஆட்சிக்கு வந்த மூன்று ஆண்டுகளில் மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்தி அனைத்து தரப்பு மக்களையும் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாக்கியுள்ளதை கண்டித்தும் நாம் தமிழர் கட்சி சார்பாக இன்று இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் மாபெரும் ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்த எனது அன்புக்குரிய தம்பி தங்கைகளுக்கும் பெருமதிப்பிற்குரிய பெற்றோர்களுக்கும் அன்பு உறவுகளுக்கும் எனது புரட்சி வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணி அடுத்த அடுத்த லைனில் மக்களுக்காக மக்களிடமிருந்து வந்த நாம் மக்களுக்காக நிற்க வேண்டும், மக்களுடன் நிற்க வேண்டும் என்ற உன்னத உணர்வின் மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் அரணாகவும் மக்களின் துயர் துடைக்கும் கரமாகவும் ஒருங்கிணைந்து செயற்பட்ட நாம் தமிழர் உறவுகள் அனைவருக்கும் எனது அன்பும் பாராட்டுகளும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் பணி தொடரட்டும் வெல்லட்டும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காரு. ஸோ இதை வந்து பதிவு பண்ணியிருந்தார் அண்ணன் சீமான் அவர்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ இன்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் வரவில்லை அப்படிங்கிறது காரணம் என்னன்னா, அவர் வந்து வெளி மாநிலத்தில் இருக்கிறார், பஞ்சாப் பக்கத்தில் இருக்கிறார், வேறொரு படப்பிடிப்பின் போது இருக்கிறார் அப்படிங்கிறத வந்து இதற்கு முன்பே நம்ம வந்து ஒரு பல காணொலியில் பேசியிருக்கிறோம். ஸோ அந்த படம் வந்து முடிவுக்கு இருக்கிறதுனால வந்து அங்கே கொஞ்சம் டைட்டான ஒர்க் இருக்கிறதுனால வர முடியல அப்படிங்கிறதுமே வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க பல நண்பர்கள். ஸோ இதையெல்லாம் பற்றி உங்களுடைய தெரியப்படுத்த மக்கள் இந்த காணொலி. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.